அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அல்ஹம்துலில்லாஹ், அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன், வஸ்ஸலாத்து வஸ்ஸலாமு அலா அஷ்ரஃபில் முர்சலீன் வஅலா ஆலிஹி வஸஹ்பிஹி அஜ்மஈன். அம்மா பஅத், ஃபகத் கால அல்லாஹு தஆலா ஃபில் குர்ஆனில் அஸீம் வல் ஃபுர்கானில் மஜீத். அஊது பில்லாஹி மினஷ் ஷைத்தானிர் ரஜீம். பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். யா அய்யுஹல்லதீன ஆமனு தகுல்லாஹ ஹக்க துகாத்திஹி வலா தமூதுன்ன இல்லா வஅன்தும் முஸ்லிமூன். ரப்பி ஷ்ரஹ் லீ சத்ரி வயஸ்ஸிர் லீ அம்ரி வஹ்லுல் உக்தத்தம் மின் லிசானி யஃப்கஹு கௌலி. அல்லாஹும்ம ஸல்லி அலா சய்யிதினா முஹம்மதின் அல்லாஹும்ம ஸல்லி அலைஹி வஸல்லிம். கண்ணியத்திற்கும் மரியாதைக்கும் உரிய அல்லாஹுவின் நல்லடியார்களே, அருமையான சகோதர பெருமக்களே, அருமை நாயகம் ஹதரத் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லமுடைய நற்பாக்கியம் நிறைந்த நல்லும்மத்துமார்களே, அருமையான பெருமக்களே, எந்த விஷயத்தை கேட்க இருக்கிறோமோ அந்த விஷயத்தின்படி அமல் செய்யக்கூடிய பாக்கியத்தினையும் கேட்ட விஷயங்களை பிறருக்கு எத்தி வைக்கக்கூடிய பாக்கியத்தினையும் அல்லாஹ் நம் அனைவருக்கும் வழங்கிடுவானாக. நம்முடைய வாழ்நாட்களை அல்லாஹ் ஆரோக்கியமான வாழ்நாட்களாக ஆக்கி தருவானாக. மருத்துவமனைகளுக்கு செல்லாத காலங்களாக ஆக்கி தருவானாக. மருத்துவமனை செலவினங்களிலிருந்து அல்லாஹ் நம் அனைவரையும் முழுமையான முறையில் பாதுகாப்பானாக. எல்லா விதமான ஆபத்துகள், விபத்துகள், பலாய் முசீபத்துகள், பரவக்கூடிய தொற்று நோய்கள், அனைத்து விதமான பாவ செயல்களிலிருந்தும் அல்லாஹ் நம் அனைவரையும் முழுமையான முறையில் பாதுகாத்து நிம்மதியான, அமைதியான, ராகத்தான, சந்தோஷமான, மகிழ்ச்சியான வாழ்க்கையை இந்த உலகத்திலும் நாளை மறு உலகத்திலும் அல்லாஹ் அளவில்லாமல் வழங்கிடுவானாக. நம்முடைய ஹலாலான ஹாஜத்துகள் அனைத்தையும் அல்லாஹ் நிறைவேற்றி தருவானாக. ரஜபு ஷஅபான் மாதங்களிலே பரக்கச் செய்வானாக. ரமலானை அடையக்கூடிய நல்ல தௌஃபீக்கையும் பரிபூர்ணமான முறையில் நோன்பு நோக்கக்கூடிய பாக்கியத்தினையும் இரவு நின்று வணங்கக்கூடிய பாக்கியத்தினையும் புனிதமான லைலத்துல் கத்ருடைய இரவை அடையக்கூடிய நல்ல தௌஃபீக்கனையும் அல்லாஹ் நம் அனைவருக்கும் வழங்கிடுவானாக என்று இந்த நல்ல நேரத்தில் துஆ செய்து துவங்குகிறேன். அருமையானவர்களே, இந்த உலகத்தில் வாழக்கூடிய ஒவ்வொரு முஃமின்களும் அவர்கள் செய்யக்கூடிய நல்ல அமல்கள் அல்லாஹுவிடம் சமர்ப்பிக்கப்படும்.
அந்த அமல்கள் சமர்ப்பிக்கக்கூடிய மிக முக்கியமான மாதம் இந்த ஷாபானுடைய மாதம். இந்த ஷாபானுடைய மாதத்தில் நிறைய அமல்கள் செய்வதற்குண்டான நேரங்களையும் சூழ்நிலைகளையும் நாம் ஏற்படுத்திக் கொள்ள வேண்டும். நம்முடைய அமல்கள் அல்லாஹுவிடத்திலே சமர்ப்பிக்கக்கூடிய நிலை வந்து தினமும் நம்முடைய அமல்கள் அல்லாஹுவிடம் சமர்ப்பிக்கப்படுகிறது. ஒவ்வொரு நாளும் காலையிலையும் மாலையிலையும் நம்முடைய அமல்கள் அல்லாஹுவிடம் சமர்ப்பிக்கப்படுகிறது. ஹதீஸில் இப்படி வருகிறது, இரவுடைய அமல்கள் ஃபஜருடைய நேரத்திலும் பகலுடைய அமல்கள் அசருடைய வேளையிலையும் நம்முடைய அமல்கள் எல்லாம் அல்லாஹ்விடம் சமர்ப்பிக்கப்படுகிறது. அதே போல ஒவ்வொரு வாரங்களும் நம்மளுக்கு நம்முடைய ஒரு ஒவ்வொரு வாரத்தினுடைய நல்ல அமல்களையும் அல்லாஹ்விடத்துல சமர்ப்பிக்கக்கூடிய நாட்கள் உண்டு. வருடத்திற்கு ஒரு முறை நம்முடைய அமல்களை அல்லாஹ்விடத்துல சமர்ப்பிக்கக்கூடிய காலம் உண்டு. வாழ்க்கை முழுவதையும் நாம் என்ன அமல் செய்தோமோ அதையும் சமர்ப்பிக்கக்கூடிய நாள் உண்டு. வருடந்தோறும் அல்லாஹுவிடம் நம்முடைய நன்மை தீமைகளை எல்லாம், நாம் செய்யக்கூடிய காரியங்களை எல்லாம் அல்லாஹுவிடத்துல மலக்குமார்கள் சமர்ப்பிக்கக்கூடிய மாதம்தான் இந்த ஷஅபானுடைய மாதம். அந்த மாதத்தை நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லும் பொழுது ஸாக்க ஷஹ்ருன், ஷஅபானுடைய மாதத்தை சொல்றாங்க. அந்த மாதம் யுக்ஃபலுன் நாசு கஸீருன் அன்ஹு, பெரும்பாலானவர்கள் அதை விட்டும் பொடுபோக்காக இருக்கிறார்கள், கவனக்குறைவாக இருக்கிறார்கள் என்று நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் நமக்கு சொல்றாங்க. அவனா கவனமாக அந்த அமல் அந்த காலங்களில் நாம் அமல் செய்து கொள்ள வேண்டும், கவனமாக அந்த காலங்களை நாம் கடந்து செல்ல வேண்டும் என்பதுதான். ஹஜ்ரத் அபூபக்கர் சித்திக் ரலியல்லாஹு தஆலா அவர்களுக்கு, அவர்கள் உமர் ரலியல்லாஹு தஆலா அவர்களுக்கு இப்படி உபதேசம் செய்வார்கள். இன்ன லில்லாஹி அமலன் பில் லைலி லா யக்பலு ஃபின் நஹார், இன்ன லில்லாஹி அமலன் பின் நஹாரி லா யக்பலு ஃபில் லைல் என்று ஹஜ்ரத் உமர் ரலியல்லாஹு தஆலா அவங்களுக்கு அபூபக்கர் சித்திக் ரலியல்லாஹு தஆலா சொல்வாங்க. பகலில் மக்களுக்கு செய்யக்கூடிய சேவைகளின் காரணமாக இரவு வணக்கத்தை விட்டுடக் கூடாது. இரவு இபாதத் செய்கிறேன் என்ற நிலையில பகலில மக்களுக்கு செய்யக்கூடிய சேவைகள் என்றும் நின்றுவிடக் கூடாது என்ற அடிப்படையில் நபிகள் ஹஜ்ரத் அபூபக்கர் சித்திக் ரலியல்லாஹு தஆலா அவங்க உமர் ரலியல்லாஹு தஆலா அவர்களுக்கு சொல்லி காட்டுறாங்க. நீங்கள் மக்கள் பணி செய்வதற்காக வேண்டி அல்லாஹ்வை மறந்த நிலையில் என்றும் இருந்திடக்கூடாது. பகலில் மக்கள் வேலையை செய்ய வேண்டும், இரவில் இறைவனை நின்று வணங்க வேண்டும். இரவில் நின்று வணங்குவதனால் மக்களுடைய சேவையும் குறைந்து விடக்கூடாது என்ற அடிப்படையில் தான் ஹஜ்ரத் அபூபக்கர் சித்திக் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு சொல்லி காட்டுறார். நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ரமலானுக்கு பிறகு அதிகமாக நோன்பு நோற்ற மாதம் இந்த ஷஅபானுடைய மாதம். ரமலானுக்கு பிறகு அதிகமான நாட்கள் நோன்பு நோற்ற மாதம் இந்த ஷஅபானுடைய மாதம் என்பதை நாம் நினைவில் வைத்துக் கொள்ள வேண்டும். அன்னை ஆயிஷா ரலியல்லாஹு தஆலா அன்ஹா அவங்க கேட்பாங்க, யா ரசூலல்லாஹ், இந்த ஷஅபான் மாதங்களில் இவ்வளவு அதிகமான நோன்பு வைக்கிறீர்களே, அதற்கு காரணம் என்ன என்று கேட்ட பொழுது ஹஜ்ரத் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க, இன்னி உஹிப்பு அன் யர்ஃப அமலி அன ஸாயிமுன். என்னுடைய அமல்கள் அல்லாஹ்விடத்திலே உயர்த்தப்படக்கூடிய சமயத்தில் என்னுடைய பட்டியலில் இவர் நோன்பு நோற்றுக் கொண்டிருக்கிறார் என்ற நிலையில் என்னுடைய அமல்கள் அல்லாஹ்விடத்தில் உயர்த்தப்பட வேண்டும் என்று நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார். அமல்கள் உயர்த்தப்படக்கூடிய இந்த மாதத்தில், அல்லாஹ்விடத்தில் சமர்ப்பிக்கக்கூடிய இந்த மாதத்தில் இந்த அடியார் நோன்பு நோற்ற நிலையில் இருக்கிறார் என்ற நிலையில் என்னுடைய அமல்கள் இருக்க வேண்டும் என்பதை நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அன்னை ஆயிஷா ரலியல்லாஹு தஆலா அவங்களுக்கு சொல்லி காட்டினார். அவர்கள் அமல்களை கொண்டுதான் உயர வேண்டும் என்றல்ல நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அந்த அமல்கள் செய்வதெல்லாம் நாம் அதை போன்று செய்ய வேண்டும் என்பதற்காக வேண்டி நம்முடைய வாழ்நாட்களை அந்த நாட்களை அமல்களால் நாம் நம்முடைய வாழ்நாட்களை அந்த நாட்களை நாம் அலங்கரித்துக் கொள்ள வேண்டும் என்பதற்காக வேண்டி அன்னை ஆயிஷா ரலியல்லாஹு தஆலா அன்ஹா போன்றவர்கள் எல்லாம் அல்லாஹ்வுடைய அமல்களை இந்த ஷஅபான் மாதங்களிலே முழுமையாக செய்து முடித்து விடுவார்கள்.
இந்த ஷாபான் மாசத்துல தான் பெண்களுக்கு உண்டான தொழுகை இல்லாத தொழுகை விட்டது, நோன்பை விட்டது, இதையெல்லாம் எப்பெல்லாம் கலா, எதையெல்லாம் கலா செய்ய வேண்டுமோ அந்த கலா செய்ய வேண்டியதை இந்த ஷாபானில் அதிகமாக செய்வாருங்க. ஆயிஷா ரலியல்லாஹு தஆலா அன்ஹா போன்றவர்கள் எல்லாம் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய தோழர்கள் சஹாபா பெருமக்கள் ஷாபான் மாதத்தில் கொடுக்கல் வாங்கல் கடன்களை எல்லாம் ஷாபான் மாதத்தில் முடித்து விடுவாங்க. சில தோல் சில பெருமக்கள் எல்லாம் வாழ்ந்தார்கள், ரமலானுக்காக வேண்டி ஷாபான்லேயே வியாபாரத்தில் நிறுத்தி விடுவாங்க. ஷாபான் ரமலானு தான், ரமலானில் அமல் செய்வதற்கு ஷாபானிலே எல்லா துனியாவுடைய விஷயங்கள்லாம் நிறைவு செய்து முடிச்சிடுவாங்களாம். ஏனென்றால் இதில் நாம இந்த கவனக்குறைவு வந்து ரமலானில் ஏற்பட்டுவிடக் கூடாது என்பதற்காக வேண்டி இப்படியெல்லாம் பெருமக்கள் ரமலானை எதிர்பார்த்து ரமலானுக்காக வேண்டி ஷாபானிலேயே அமல் செய்த பெருமக்கள் இருக்கிறாங்க. ஏன் இந்த ஷாபானுக்கு இவ்வளவு முக்கியத்துவம் கொடுத்து அந்த பெருமக்கள் எல்லாம் இருந்தாங்க அப்படின்னா, நாம் ஒவ்வொரு தொழுகைக்கு ஃபர்லான தொழுகைக்கு பிறகு முன்னும் நாம என்ன பண்றோம்? உபரியான வணக்கங்கள் வணங்குகிறோம். லுஹருக்கு வர்றோம், முன் சுன்னத்திற்கு பின் சுன்னத்திற்கு இல்ல, இருக்கா இல்லையா? முன் சுன்னத்து தொழுகுவதை போல் இந்த ஷாபானுடைய காலங்களில் ரமலானில் நோன்பு வைப்பதற்கு முன்பாக ஷாபானில் முன் சுன்னத்தை போல பேணுதலாக தொழுது தொழுது கொள் அந்த அந்த நோன்புகளை நோற்றுக்கொள்ள வேண்டும் என்று பெருமக்கள் சொல்றாங்க. அதே போல பின் சுன்னத்து அப்படிங்கிறது ஷவ்வாலுடைய ஆறு நோன்பு இருக்கிறது அல்லவா, அதை பெருமக்கள் நமக்கு சொல்லி காட்டுறாங்க. இப்படி இந்த அமல்கள் எல்லாம் செய்வதற்குண்டான காரணங்கள் என்ன? இந்த உம்மத்து இருக்கிறது அல்லவா, குறைந்த வயதை வயது கொடுக்கப்பட்ட உம்மத்து இது. இந்த உம்மத்தை பற்றி நபியை பற்றி சொல்லும் பொழுது நபியுர் ரஹ்மா, அருளுக்குரிய நபி என்று சொல்லுவாங்க. இந்த உம்மத்தை பற்றி சொல்லும் பொழுது உம்மத்தும் மர்ஹூமா, அருள் செய்யப்பட்ட உம்மத்து என்று இந்த உம்மத்தை சொல்லப்படும். ஏனென்றால் என்ன அருள் செய்யப்பட்ட உம்மத்து அப்படின்னா, முன்பு வாழ்ந்தவர்கள் எல்லாம், முன் சமுதாயத்தில் வாழ்ந்தவர்கள் எல்லாம் ஆயிரம் வருஷம் வாழ்ந்தவங்க, ஆயிரம் வருஷம் வாழ்ந்தவங்க. நம்முடைய ஆயிரம் வருஷம் அப்படிங்கிறது எத்தனை ஜெனரேஷன் மாறி போயிடும். ஒரு மனிதனுடைய வாழ்க்கை ஆயிரம் ஆண்டுகள்.
அப்படின்னா நம்ம காலத்துல ஆயிரம் வருடம் என்பது எத்தனை ஜெனரேஷன் போயிடும்? பத்து ஜெனரேஷனுக்கு மேல போயிடும். பத்து ஜெனரேஷன், நூறு வச்சாதான் பத்து ஜெனரேஷன். என்ன ஆயிரம் ஆண்டுகள் வாழ்ந்த முன் சமுதாயம், அவர்களுக்கு வாழ்நாட்கள் நீடித்து கொடுக்கப்பட்டிருந்தன. நமக்கு வாழ்நாட்கள் குறைவாக கொடுக்கப்பட்டிருக்கின்றன. என்றாலும் உம்மத்தும் மர்ஹூமா என்று சொல்லக்கூடிய அருள் செய்யப்பட்ட உம்மத்து என்ற நிலையில அல்லாஹ் இதை போன்ற சிறப்பான மாதங்களையும் சிறப்பான நாட்களையும் நமக்கு கொடுத்து நன்மைகளை அல்லாஹ் நமக்கு இரட்டிப்பாக ஆக்கி கொடுத்திருக்கிறார். நன்மைகளை அல்லாஹ் நமக்கு பன்மடங்குகளாக ஆக்கி கொடுத்திருக்கிறார். நூஹ் அலைஹிஸ்ஸலாத்து வஸலாம் அவங்கள்ட்ட ஒரு பெண்மணி வந்து சொல்லுவாங்க, என்னுடைய மகன் மறந்த மூத்தாயிட்டாரு, என் மகன் மூத்தாயிட்டாரு, கவலையா இருக்கு, துக்கத்தோட இருக்கிறேன் அப்படின்னு சொன்னப்ப, என்னம்மா வயசு? நூத்தி பத்து வயசு. நமக்கு சிரிப்பா இருக்கான். ஆனால் அந்த காலத்தில் வாழ்ந்தவர்களுக்கு மத்தியிலே, ஆயிரம் ஆண்டு வாழ்ந்தவர்களுக்கு மத்தியிலே நூத்தி பத்து வயசு வந்து சின்ன வயசுதான். நமக்கு நூத்தி பத்து வயசு வாழ்ந்துட்டானே, அவனுக்கு என்ன கவலை, என்ன அழுக அப்படின்னு நம்ம நினைப்போம். ஆமா, அப்பதான் நூஹ் அலைஹிஸ்ஸலாம் சொல்லுவாங்க, ஒரு உம்மத்து வரும் இந்த உலகத்திற்கு, அவர்கள் குறைவான வாழ்க்கையே வாழுவாங்க, ஆனா துனியாவுடைய ஆசை நிறைய இருக்கும் அவங்களுக்கு. நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இந்த உம்மாவினுடைய ஆயுளை பற்றி சொல்லும் பொழுது அறுபதுக்கும் எழுபதுக்கும் மத்தியிலே என்று நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க. அந்த சமுதாயத்திற்கு என்னுடைய உம்மத்தினுடைய வயது எவ்வளவு? அறுபதுக்கும் எழுபதுக்கும் மத்தியிலே என்று நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க சொன்னாங்க. அப்படி என்ன, நம்முடைய வாழ்நாட்கள் குறைவு, நாம் செய்யக்கூடிய அமல்கள் இருக்கிறது அல்லவா, அந்த அமல்கள் அதிகமான நன்மைகளை பெற்றுத் தரக்கூடியது. உதாரணமா லைலத்துல் கத்ருடைய இரவுக்கு கைரும் மின் அல்ஃபி ஷஹர், ஆயிரம் மாதங்களை விட சிறந்த இரவு என்று அல்லாஹ் குர்ஆனிலே சொல்லுகிறான். கைரும் மின் அல்ஃபி ஷஹர், ஆயிரம் மாதங்களை விட சிறந்த இரவு என்று அல்லாஹ் சொல்லுகிறான். ஆயிரம் மாசம்னா எத்தனை வருஷம்? ஆயிரம் மாசம்னா எண்பத்தி நான்கு ஆண்டுகள். ஆயிரம் வருஷம் அப்படின்னா ஆயிரம் மாதம்னா எட்டு எத்தனை வருஷம்? எண்பத்தி நான்கு. ஒரு மனிதனுடைய வாழ்க்கையில் பத்து லைலத்துல் கத்ருடைய இரவை அடைந்து விட்டாலே எவ்வளவு நாட்கள்? எவ்வளவு? எட்நூத்தி நாற்பது ஆண்டுகள். அருமையானவர்களே, அல்லாஹ் நிறைய லைலத்துல் கத்ர் இரவை அடையக்கூடிய தௌஃபீக்கினை அல்லாஹ் நமக்கு தருவானாக. அமல் செய்யக்கூடிய தௌஃபீக்கினை அல்லாஹ் நமக்கு தருவானாக. அருமையானவர்களே, ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இந்த ஷஅபானுடைய மாதத்தினுடைய பகுதிகளில் சஹாபாக்கள் கேட்பாங்க, ஹல் சும்த ஃபீ ஷஅபான், இந்த ஷஅபானுடைய மாதங்களில் நோன்பு நோற்றீர்களான்னு கேட்பாங்க. சஹாபாக்களிடம் கேட்பாங்க ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க. அதே போல இந்த மாதம் நோன்பு நோற்பதற்கு மட்டும் பிராக்டிஸ் பண்றது இல்ல, மற்ற நல்ல அமல்கள் செய்வதற்கும் இந்த மாதம் நம்ம என்ன பண்ணோம், பழகிக் கொள்ள வேண்டும். துஆ அதிகமாக துஆ செய்து கொள்ள வேண்டும் அல்லாஹ்விடம். எல்லோருக்கும் தேவை இருக்கு, யாரும் தேவையில்லாதவர்கள் இருப்பாங்களா? யாருமே இருக்க முடியாது. எல்லோருக்கும் தேவைகள் உண்டு. வசதியானவர்களுக்கும் தேவை உண்டு, வசதி இல்லாதவர்களுக்கும் தேவை உண்டு. எல்லோரும் நம்முடைய தேவைகளை அல்லாஹ்விடம் மன்றாட வேண்டும், அழுது புலம்ப வேண்டும், மனமுருகி கேட்க வேண்டும், மண்டியிட்டு இறைவனிடம் கேட்க வேண்டும். அல்லாஹ் கொடுப்பான், அல்லாஹ் கொடுப்பான் என்ற நிலையில் நாம் கேட்க வேண்டும். நம்ம கேட்ட உடனே கிடைச்சிடணும்னு நினைக்கிறோம். சுவிட்சை போட்ட உடனே ஃபேன் ஓடுற மாதிரி துவா ஓதி முடிச்ச உடனே பக்கத்துல நாம கேட்டது பக்கத்துல இருக்கணும்னு நினைக்கக்கூடிய ஆட்கள் நம்மெல்லாம். கொடுப்பதும் கொடுக்காமல் இருப்பதும் அல்லாஹ்வுடைய கையில் இருக்கிறது, நம்முடைய கையில இல்ல. ஆனா துஆ என்பது அத்துஆ அல் இபாதா, அது ஒரு வணக்கம். எப்படி லுகர் தொழுதாயோ, சுன்னத்து தொழுதாயோ, எப்படி தஹஜ்ஜுத் தொழுதாயோ, அது ஏற்றுக்கொள்ளப்பட்டுச்சுன்னு நினைச்சுக்கிட்டு இருக்கியா? தொழுதுட்டு போயிடுறோம்ல. அதே போல துஆ செய்யக்கூடிய கடமை நமக்கு இருக்கிறது. இபாதத்தை, தொழுகை போன்ற இபாதத்துகளை நாம் எப்படி செய்துவிட்டு யா அல்லாஹ் ஏற்றுக்கொள்வாயாக என்று சொல்லிவிட்டு நாம் சென்று விடுகிறோமோ, அதே போல தொழுகை துஆ செய்து விட்டு ரப்பனா தகப்பல் மின்னா என்று நாம் அல்லாஹ்விடத்துல யா அல்லாஹ் இதை ஏற்றுக்கொள்வாயாக என்று பிரார்த்தனை செய்துவிட்டு அல்லாஹ்விடம் ஒப்படைத்து விட்டு சென்ற வழிதான். இறைவன் நம்முடைய தேவையை அறிந்தவன், நம்முடைய சூழ்நிலையை அறிந்தவன். அவன் எப்பொழுது கொடுக்க வேண்டுமோ அந்த அந்த நேரத்தில் கொடுக்கத்தான் செய்வான் ரப்பு. அந்த நேரத்தில் அல்லாஹ் நமக்கு வழங்கத்தான் செய்வான். அருமையான பெருமக்களே, அதே போல இபாதத் என்ற அடிப்படையில் தான் துஆ நாம் நிறைய செய்து கொள்ள வேண்டும். அது அபூ ஹுரைரா ரலியல்லாஹு தஆலா சொல்லுவாங்க, நான் துஆ செய்தது ஏற்றுக்கொள்ளப்படவில்லையே என்று கவலைப்படுவதே இல்லை. நானு துஆ செஞ்சு என் துஆ அல்லாஹ் ஏற்றுக்கலையே அப்படிங்கிற கவலை எனக்கு இல்லை. துஆ துஆ செய்யக்கூடிய பாக்கியம் கிடைக்குமா கிடைக்காம போய்விடக்கூடாது என்ற கவலை தான் எனக்கு உண்டு. அப்படின்னா என்ன? துஆ கேட்டுக்கொண்டே இருக்க வேண்டும், அது ஏற்றுக்கொள்ளப்பட வேண்டும் அப்படிங்கறதெல்லாம் அல்லாஹ்வுடைய முடிவுல தான் இருக்கு. அல்லாஹ்விடத்துல கேட்டுக்கொள்ள வேண்டியதுதான். அப்படிதான் அல்லாஹ் அல்லாஹ்விடம் நாம் கேட்க வேண்டும். சில நல்ல காரியங்களை செய்து தொழுது துஆ செய்வது, நல்ல காரியங்களை செய்து நல்ல அமல்கள் செய்து நாம் துஆ செய்வது, இதையெல்லாம் நம்முடைய பல வளமையாக ஆக்கிக் கொள்ள வேண்டும். பெருமக்கள் எல்லாம் அஸ்மாவுல் ஹுஸ்னா என்று சொல்லக்கூடிய அல்லாஹ்வுடைய திருநாமங்களை சொல்லி அல்லாஹ்விடத்தில் பிரார்த்தனை செய்வாங்க. அல்லாஹ்வுக்கு இஸ்முல் ஆலம் என்ற உயர்வான நாமம் உண்டு என்று பெருமக்கள் சொல்லி தருவாங்களே, அந்த நிலையில எல்லா பெயர்களும் அல்லாஹ்வுடைய பெயர்கள் உயர்வானதுதான், எதுவும் தாழ்ந்ததில்லை. அஸ்மாவுல் ஹுஸ்னாவை சொல்லி அல்லாஹ்வுடைய திருநாமங்களை சொல்லி ஓதி அல்லாஹ்விடத்திலே பிரார்த்தனை செய்ய வேண்டும். அபா யஸீதுல் பிஸ்தாமி ரஹ்மத்துல்லாஹி அலைஹி அவருங்க இஸ்முல் ஆலம் பத்தி அவங்க சொல்லும் பொழுது சொல்லுவாங்க, இஸ்முல் ஆலம் பற்றி அவங்க சொல்லும் போது சொல்லுவாங்க, அல்லாஹ்வுடைய பெயர்ல பெரிய பெயரு சின்ன பெயர்லாம் ஒண்ணும் கிடையாது. அல்லாஹ்வுடைய பெயர்ல எல்லாமே இஸ்முல் ஆலம் தான். அல்லாஹ்வுடைய பெயர்கள் எல்லாமே கண்ணியமானதுதான், உயர்வானதுதான். எதுவும் சின்னது பெருசெல்லாம் கிடையாது, எல்லா பெயர்களும் ஒண்ணுதான் என்று அபா யஸீதுல் பிஸ்தாமி ரஹ்மத்துல்லாஹி அலைஹி சொல்லுவாங்க. அருமையான பெருமக்களே, இப்படி அல்லாஹ்வுடைய திரு பெயர்களை சொல்லி அல்லாஹ்விடம் பிரார்த்தனை செய்யக்கூடிய பழக்கத்தை நாம் ஏற்படுத்திக் கொள்ள வேண்டும். அதே போல துஆ மட்டுமல்ல, திக்ருகளும் தஸ்பீஹாத்துகளும் இந்த மாதங்களில் நிரம்ப சொல்லிக் கொள்ள வேண்டும். எந்த எண்ணத்துடன் நாம் செய்கிறோமோ அந்த எண்ணத்துடன் நமக்கு ஏற்றுக்கொள்ளப்படும். ஹஜ்ரத் யூனுஸ் அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் அவர்கள் லா இலாஹ இல்லா அன்த சுப்ஹானக இன்னி குன்து மினல் ஸாலிமீன் என்று மீன் வயிற்றில் சிக்கிக் கொண்ட பொழுது எந்த உணர்வுடன் அவர்கள் கேட்டார்களோ அதே லா இலாஹ இல்லா அன்த சுப்ஹானக இன்னி குன்து மினல் ஸாலிமீன் என்பதை நமக்கு ஒரு பிரச்சனைகளும் சிக்கலும் ஏற்படும் பொழுது அந்த உணர்வுடன் நாம் செய்தோம் என்றால் எப்படி யூனுஸ் அலைஹிஸ்ஸலாம் அவர்களை அல்லாஹ் காப்பாற்றினானோ அதே போல என்ன பண்ணுவான்?
நம்மளையும் காப்பாற்றுவான். அப்புறம் அந்த உணர்வு வேண்டும், அந்த நியத்து வேண்டும், அந்த இஹ்லாஸ் வேண்டும், அந்த தக்வா வேண்டும். அதெல்லாம் நமக்கு அந்த அடிப்படையில் நம்முடைய ஓதுதல் இருக்கும் என்றால், நம்முடைய தஸ்பீஹாத்துகள் இருக்கும் என்றால், நம்முடைய அதுக்கார்கள் இருக்கும் என்றால், நம்முடைய துஆக்கள் இருக்கும் என்றால் அது ஏற்றுக்கொள்ளப்படும் அல்லாஹ்விடத்துல. சில பேர்லாம் தஸ்பீஹ் எடுத்து உருட்டிக்கிட்டே இருப்பாங்க, நான் பேசிக்கிட்டே இருப்பாங்க. தஸ்பீஹ் மட்டும் உருட்டிக்கிட்டே இருப்பாங்க. பேசுறதுக்கு தஸ்பீஹா பேசிக்கிட்டே இருப்பாங்க, தஸ்பீஹ் மட்டும் கையில் உருண்டுகிட்டே இருக்கும். பார்த்திருக்கீங்களா? என்ன பேசுவதற்கு தஸ்பீஹ் அல்ல, ஓத வேண்டும். நான்கு நபர்கள் நம்மை பார்த்து கொண்டிருக்கிறார்கள் என்பதற்காக வேண்டி ஓதுவதல்ல. நாம் ஓதினால் சிறிய தஸ்பீஹாத்துக்குள்ள கூட நிறைய நன்மைகளை பெற்று தரக்கூடியது இருக்கிறது. சின்ன தஸ்பீஹாத்துகள் கூட நிறைய நன்மைகளை பெற்று தரக்கூடிய தஸ்பீஹாத்துகள் எல்லாம் உண்டு. அன்னை சஃபியா ரலியல்லாஹு தஆலா அவங்க ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் காலையில பார்த்த பொழுது தஸ்பீஹ் செஞ்சுட்டு இருந்தாங்க. அதே நேரம் மதியான நேரம் போறாங்க, துஹருடைய நேரத்துல போறாங்க. போனா அப்பையும் தஸ்பீஹ் செஞ்சுக்கிட்டு இருக்கிறாங்க. சஃபியாட்ட கேட்டாங்க ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம், காலையில் ஆரம்பித்த இந்த தஸ்பீஹாத்துகள் ஓதுதல் இன்னும் முடிவடையலையான்னு கேட்டாங்க. யாரும் சொல்லுதா, நான் ஓதிக்கொண்டேன், என் நிறைவடையலை அப்படின்னாங்க. ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க, நீ இவ்வளவு நேரம் ஓதக்கூடிய தஸ்பீஹாத்துகளை உனக்கு நான்கு தஸ்பீஹ் சொல்லி தருகிறேன், இதை விட அதிகமான நன்மைகளை பெற்றுத் தரும் என்று நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் உன்னை நான்கு சுபஹ என்ன அல்லாஹ்வை புகழ்ந்த வார்த்தைகளை நான்கு சொல்லி கொடுத்தாங்க. நான்கு விஷயங்களை சொல்லி கொடுத்தாங்க. சுபஹானல்லாஹி அதத ஹல்கிஹி, சுபஹானல்லாஹி ஜீனத அர்ஷிஹி, சுபஹானல்லாஹி ரிலா நஃப்ஸி, சுபஹானல்லாஹி மிதாத கலிமாத்தி என்ற நான்கு திக்ர்களை ஹஜ்ரத் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லி கொடுத்தாங்க. அல்லாஹ்வை நாம் தஸ்பீஹ் செய்கிறோம். அந்த தஸ்பீஹுடைய எண்ணிக்கை எவ்வளவு தெரியுமா? ரப்பே, உன்னுடைய படைப்பினங்களுடைய எண்ணிக்கை எவ்வளவு இருக்கிறதோ அந்த அளவுக்கு நான் தஸ்பீஹ் செய்கிறேன். அல்லாஹ்வுடைய படைப்பினங்க என்ன முடியுமா? எத்தனை உயிரினங்கள் இருக்கிறது? இறைவனுடைய படைப்பு எண்ணி முடிக்க முடியாது. ரப்பே, உன்னுடைய படைப்பினுடைய எண்ணிக்கை அளவுக்கு உன்னை நான் தஸ்பீஹ் செய்கிறேன். உன்னுடைய அரிசனுடைய வைத்து கணம் அந்த அளவுக்கு நான் உன்னை தஸ்பீஹ் செய்கிறேன். நீ பொருந்திக் கொள்ளக்கூடிய அளவு எவ்வளவு, அந்த அளவுக்கு நான் தஸ்பீஹ் செய்கிறேன்.
உன்னுடைய புகழை எழுதுவதற்குண்டான ஆயுதங்கள், பேனாக்கள் இருக்கிறது அல்லவா, தண்ணீர் இருக்கிறது அல்லவா, மைகள் இருக்கிறது அல்லவா? கடலை மையாக ஆக்கி இறைவனை புகழக்கூடிய வார்த்தைகளை முடித்து விட முடியுமா என்றால் முடியாது. அந்த அளவுக்கு நான் தஸ்பீஹ் செய்கிறேன் என்றெல்லாம் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சுருக்கமா தஸ்பீஹ் செஞ்சாலும் நிறைய நன்மைகளை பெற்றுத் தரக்கூடிய தஸ்பீஹாத்துகளை நமக்கு சொல்லிக் கொடுத்திருக்கிறாங்க. நம்முடைய வாழ்க்கையில் நிறைய அமல்கள் செய்ய வேண்டும், புனிதமான ரமலானை அடைய வேண்டும், அதற்குண்டான முந்தைய இந்த ஷாபான் மாதத்திலும் நிறைய அமல்கள் செய்ய வேண்டும். வல்லவன் அல்லாஹ் நம்முடைய வாழ்க்கையை அமல் நிறைந்த வாழ்க்கை வாழ்க்கையாக ஆக்கி அருள் புரிவானாக. வ ஆஹிர் தஅவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.